வணக்கம் மகளே. கோவை வடவள்ளி அருகே உள்ள கல்விரம்பாளையம் முருகன் நகர் நேரு வீதியை சேர்ந்தவர்தான் சிவபிரகாசம், வயது நாற்பத்தைந்து. கோவையில் உள்ள சில கல்லூரிகளில் கௌரவ பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். ஆராய்ச்சி பட்டம் பெறும் மாணவ மாணவிகள் மற்றும் வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கும் மாணவர்கள் இவரிடம் ஆலோசனை பெறுவது வழக்கம். அதேபோல திருப்பூர் மாவட்டம் கணியம்பூண்டி வச்சிப்பாளையத்தை சேர்ந்த இருபத்தைந்து வயது பெண் ஒருவர் பேராசிரியரான சிவபிரகாஷை தொடர்பு கொண்டுள்ளார். அந்த பெண் எம்எஸ்சி பட்டதாரி ஆவார். கோவையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றியும் வந்தார். அவருக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இதற்காக அவர் சிவபிரகாசத்திடம் ஆலோசனையும் கேட்டுள்ளார். அதற்கு தனது வீட்டுக்கு வந்து தன்னை சந்திக்குமாறும் கூறியிருக்கிறார். இளம்பெண்ணிடம் சிவபிரகாசம் சில சான்றிதழ்களை வாங்கி வைத்தும் இருக்கிறார். வீட்டுக்கு வரும்போது அந்த சான்றிதழ்களை தருவதாகவும் சொல்லியுள்ளார். சிவபிரகாசம் கூறியதை நம்பி கல்விரம்பாளையத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு அந்த பெண் மதியம் நேரம் சென்றிருக்கிறார். அங்கு வீட்டில் சிவபிரகாசம் மட்டுமே இருந்திருக்கிறார். பெண்ணை ஹாலில் அமர வைத்து பேசிக் கொண்டிருந்தார். திடீரென பெண்ணின் தோளில் சிவபிரகாசம் கையை போட்டுள்ளார். இதனால் அந்த இளம் பெண் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அந்த பெண் சுதா சுதாரிப்பதற்குள் சிவபிரகாசம் அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். மேலும் இளம் பெண்ணை அவர் கற்பழிக்கவும் முயன்றிருக்கிறார். சிவபிரகாசத்திடமிருந்து தப்பிக்க வழி தேடிய அந்த பெண் சமயோசிதமாக திட்டமிட்டார். தான் அவசரமாக கழிவறைக்கு செல்ல வேண்டும் என சிவபிரகாசிடம் இளம்பெண் கூறியும் உள்ளார். வீட்டுக்குள் இருந்த கழிவறைக்குள் சென்று உள் பக்கமாக இளம்பெண் பூட்டியும் கொண்டார். பின்னர் அங்கிருந்தே தனது தோழியை செல்போனில் அழைத்து விவரத்தை கூறியும் இருக்கிறார். போலீசுக்கு தகவல் தெரிவித்து தன்னை காப்பாற்றுமாறும் சொல்லி கெஞ்சியும் உள்ளார். அடுத்த கணமே பெண்ணின் தோழி போலீசுக்கு தகவல் கொடுக்க போலீசார் பேராசிரியரின் வீட்டுக்கு விரைந்து சென்று கதவை தட்டினர். கதவை திறந்து பார்த்த பேராசிரியரோ அதிர்ச்சி அடைந்தார். போலீஸை பார்த்ததும் அவருக்கு வியர்த்து கொட்டியது. போலீசார் அதிரடியாக வீட்டுக்குள் சென்று கழிவறையில் பதுங்கியிருந்த இளம்பெண்ணையும் மீட்டனர். போலீசாரை கண்டதுமே இளம்பெண் கண்ணீர் விட்டு கதறி அழுது நடந்த விவரங்களை கூறியுள்ளார். இது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக கோவை அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் அந்த இளம்பெண் புகாரும் செய்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டரான பழனியம்மாள் விசாரணை நடத்தி பெண்ணை கற்பழிக்க முயன்றதாக வழக்கு பதிவு செய்து பேராசிரியரான சிவபிரகாஷை கைது செய்தனர். ஆலோசனை வழங்குகிறேன் என்ற பெயரில் பெண்ணை தனியாக அழைத்து பேராசிரியர் கற்பழிக்க முயன்ற இந்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.